ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா வரையராடு அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோம். மூணாறில்
மழை பெய்யுது நல்லா.
பயங்கரமாக பனியை பாருங்க. அங்கே தான் வந்திருக்கோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இதோட வீடியோ பாருங்கள், எப்படி நாங்கள் மேலே ஏறி வந்து வரையில சூப்பராக இருந்துச்சு. மழையை பாருப்பா.
இந்த மழையை நடந்து போமா?
ஆமாம். பயங்கர பனி. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது வரையராடு இந்த ஏரியா போகிறோம். பயங்கர பனியாக இருக்கு பாருங்க. நல்லா காற்று, மழை, குளு குளுன்னு இருக்கு. வாவ், இங்க பாருங்க எவ்வளோ பனி, பயங்கரமா இருக்கு. பார்க்கவும் அழகா இருக்கு. ஃபால்ஸ். வரையராடு ஃபால்ஸ் சூப்பராக இருக்கு.
பார்க்க தான் வந்திருக்கோம்.
அவ்வளோதான்டா. ஒரு போட்டோ அடியேன், நின்று நிற்கிறேன்.
மாதிரி தள்ளிக்க தம்பி. பாருங்க பனிமலை. இந்த இருக்கு. இந்த ஆளை பார்க்கறதுக்கே அங்கே 200 ரூவா கொடுத்தோம். இப்போ இதுக்கு மேலே போனோம்னா 800 ரூவாயாம். அதனால் நாங்கள் வந்து வாக்கிங்லேயே போகிறோம். எப்படிப்பா நின்று போட்டோ எடுக்கிற? அது உள்ளே இருக்கு.
அதான் பயப்படாது, அதுக்கு அதுக்கு சோம்பேறி.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. குட்டி அருவி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பனி, பயங்கரமாக இருக்கு. ஒன்றுமே தெரியல. இந்த வண்டியில் போகணும்னா 800 ரூவாயாம்.
எல்லாம் தெளிவாக விவரமா மழை காற்று.
அங்கே போகணும், அந்த மலைக்கு போகணும்.
அடே அப்பா, அங்கே போனால் என்ன ஆகுதுக்கா?
ஆமாம், இதற்குத்தானே ஆசைப்பட்டார் பாலகுமாரா.
கிளம்புறேன். என்னடா எவ்வளோ?
செம்மையா இருக்கு. ஏய், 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 வா.
அவங்க. ஏன் பிளேஸா?
சினிமா ஷூட்டிங்லாம் அப்படி தான் வந்து எடுக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம இதுக்கு போகும்டா.
எதுக்கு இது வேணாம், இதுக்குள்ளே போய் என்ன செய்ய?
மூச்சு விட முடியாது.
பயங்கரமாக இருக்குதா?
காஷ்மீர் மாதிரி இருக்கு.
ஆ போதும், இதை பார்த்ததே எனக்கு திருப்தி.
ஆ மாமா மட்டும் ஒரு 10 ஸ்டில் எடு.
அப்பாடி மலைக்கு வந்துட்டோம். எவ்வளோ தூரம்?
பாப்பா எடுத்து விடுப்பா, எடுத்து விடுப்பா.
மேலே வர போய் பார்த்துட்டு வந்தாச்சு. நம்மளாம் அமெரிக்கா போய் நயகரா ஃபால்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. நம்மள மாதிரி ஆளுகெல்லாம் இங்கே வந்து இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதுவே சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க. பயங்கர குளிர் மேலே, அதுக்கு மேலே இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் நடந்து போகிறது அதுவும் நல்ல அனுபவம் தான். அவ்வளோ அழகாக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.